Tamil பேசும் அனைத்து உறவுகளையும் இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினமும் ஒரு சில விஷயங்களை பற்றி உங்களுடன் பேசுவதற்காக இந்த ஒரு காணொலியையும் பதிவு செய்கின்றேன். வழமையாக நியூஸ் ஃபோர் ரைஸ் யூடியூப் சேனலில் உங்களுக்காக செய்திகளை கொண்டு வருவேன், அல்லது கிருஷ்ணாபுரோடைய சம்பந்தமான விஷயங்களை பற்றி பேசுவேன். இந்த மாதிரியான வீடியோக்களை தான் அப்லோட் செஞ்சு வந்திருந்தேன். இப்பொழுது இன்றைய தினம் ஒரு வித்தியாசமான வீடியோவாக இந்த வீடியோ காணப்படும். ஒரு சில தகவல்கள், அதாவது என்ன சொல்கிறது, மனிதன் என்ற கேட்டகரி என்று வருகின்ற பொழுது மனிதன் இப்பொழுது வரைக்கும் இருக்கிறான், இதுக்கு அடுத்த நிமிடம் இருப்பானா என்பது ஒரு சந்தேகத்துக்குரிய கேள்விக்குறியான வாழ்க்கை தான் ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலும் இருக்கின்றது. ஒரு சில ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு கேட்டகரியான வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில் பயம், சந்தேகம், இந்த சந்தேகம் என்பது ஒரு மனிதனை எந்த அளவுக்கு கொண்டு போகிறது என்று சொன்னால் ஒரு சின்ன விடயம் இருக்கின்றது. எங்கள் ஊரில், எங்கள் ஊர் பிரதேசங்களில் நடந்த ஒரு சின்ன ஒரு அனுபவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். உங்களுக்கு தெரியும், முக்கியமாக ஒரு மனிதனுடைய மனதில் சந்தேகம் என்று ஏற்பட்டால் அது எந்த அளவுக்கு ஒரு மனிதனை உயிர் போகும் அளவுக்கு அது கொண்டு செல்லும் என்பது உண்மையான விஷயம். ஒரு நாள் ஒரு என்னுடைய ஊர் பிரதேசத்தில் ஒரு மனிதர் உணவு சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார். சாப்பிட்டு கொண்டிருக்கின்ற வேளையில் வந்து அவர் சாப்பிட்டுட்டு இடையில் பார்க்குறாரு, வந்து ஒரு பல்லி, பல்லி தெரிந்தானே, பல்லி, பல்லியோட வால் அவருடைய உணவு ச பீங்கானில், அதாவது அவர் சாப்பிட்ட பாத்திரத்தில் ஒரு பல்லியோட வாலை காண் கண்ண கண்ட கண்டு கொண்டார். வாழை கண்டவர் யோசிச்சிட்டாரு, மீதி துண்டை அவர் சாப்பிட்டாருன்று. அன்று படுக்கையில் படுத்தவர் தான். தொடர்ச்சியாக அவருக்கு வாந்தி, காய்ச்சல், இவ்வாறான வலிகள், வருத்தங்கள் அவர்களுக்கு தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருந்தது. எத்தனையோ டாக்டர்களை சந்திச்சிருந்தாங்க, எத்தனையோ வைத்தியர்களை சந்திச்சிருந்தாங்க. இருப்பினும் அவருக்கு எந்த ஒரு வைத்தியத்துக்குமே அவருக்கு சரி வரவே இல்லை. அவர் நோயாளியாகவே மாறிட்டார். நல்ல மொத்தமாக இருந்த ஒரு மனுஷன் திடீர்னு இப்படி ஒல்லியாக மாறி நாளுக்கு நாள் உணவு எல்லாம் சாப்பிட முடியாமல் அப்படியே படுக்கையில் படுத்துட்டார். அப்போது எங்களோட ஊர் பிரதேசத்துக்கு ஒரு இன்னொரு ஊரில் இருந்து ஒரு ஒருத்தர் வந்திருந்தார். அப்போ அவர் விசாரித்தார், என்ன பிரச்சனை அவருக்கு, ஏன் நேரத்தில் நல்லா இருந்தவரா, ஏன் இப்போ இப்படி இருக்கிறாரு, என்ன வருத்தம்னு சொன்னதுக்கு பிறகு அவருக்கு அவருடைய அந்த சின்ன ஸ்டோரியை பகிர்ந்து கொண்டதுக்கு பின்னால் அவர் ஒரு தீர்மானம் ஒன்று எடுத்தார். இவருக்கு நான் குணப்படுத்த போகிறேன், நான் என்னால் முடியும் இவரை குணப்படுத்துன்னு சொல்லி போட்டு அவர் என்ன பண்ணார்னு சொன்னாங்க, ஒரு ஃபார்மசிக்கு போயிட்டு ஒரு சக்தி வரக்கூடிய சக்தி, ஒரு மனிதனுக்கு வாந்தி வரக்கூடிய டேப்லெட் ஒன்று இருக்குதாம். அந்த டேப்லெட்டை எடுத்துக்கொண்டு இவர் வந்து அந்த நோயாளிகிட்ட போய் சந்தித்து சொல்லியிருந்தார், ரைட், நான் ஒரு மருந்தொன்று தரப்போகிறேன், அந்த மருந்து தாரத்தோட உங்களோட நோய் முற்றாக இல்லாமல் போயிடும். ஆனால் அந்த மருந்து குடித்ததும் பாருங்கள் வாந்தி வரும், வாந்தி வந்ததோட உங்களோட நோய் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அப்போது இவர் என்ன பண்ணாருன்னு சொன்னாக்கா, ஒரு பல்லி அந்த சுவரில் இருக்கும் பல்லி, அந்த பல்லியை பிடிச்சி அதில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அவரோட மடமையை பாருங்கள் சொல்ல, வயிற்றுக்கு திருப்ப இருந்து வார மாதிரி அவர் இப்போ செட்டப் பண்ண போகிறாரு. அப்போ இவருக்கு அந்த டேப்லெட்டை கொடுத்து போட்டு என்ன பண்ணாருன்னு சொன்னாக்கா, அவர் வாந்தி எடுக்கின்ற பொழுது அந்த வாந்தியில் ஒரு பல்லி துண்டை, அந்த பல்லியை வந்து பிடிச்சி அதில் ஒரு துண்டை வந்து அந்த வாந்தியில் போட்டு விட்டுட்டு சொல்லியிருக்காரு, பார்த்தீங்களா நீங்கள் எடுத்த வாந்தியோட உங்களோட வயிற்றுக்குள்ளே உள்ள அந்த பல்லியுமே வெளியே வந்துட்டுன்னு சொல்லி காட்டியிருக்கிறாரு அந்த நோயாளிக்கு. அவ்வளவு படுக்கையில் இருந்த படுக்கையில் படுத்த அந்த ஒரு நோயாளி அந்த இதை பார்த்ததும் எழுந்துட்டார். உடனே எழுந்துட்டார். உடனே எழுந்து அதுக்கப்புறம் அவருக்கு எந்த நோயுமே இல்லை. அண்டிலிருந்து மிக ஆரோக்கியமாக இப்போ பழைய மாதிரி அவர் ஆரம்பத்தில் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி சந்தோஷமாக இருக்கார். ஒரு சந்தேகம் ஒரு மனிதனை எந்த அளவுக்கு கொண்டு போகுதுன்னு பார்த்தீங்கன்னு சொல்லலாம், ஒரு மரணத்தின் அளவுக்கு கொண்டு போகுது. இதுதான் மனித வாழ்க்கை. சந்தேகம் வாழ்க்கையில் நம்மளோட வாழ்க்கைக்குள்ளே வந்தாலும் இப்படித்தான். உதாரணத்துக்கு நம்முடைய கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படுகின்ற சந்தேகங்களும் இப்படித்தான் ஒரு பிரிவுக்கே கொண்டு போயிடும். இவர் இப்படியாப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கத்தான் செய்கின்றது. இந்த ஒரு விஷயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இன்றைய இந்த ஒரு சிறிய காணொலியாக காணப்படும் நினைக்கிறேன். முக்கியமாக நம்மளோட சேனல் பக்கம் யாராச்சும் வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா, புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா, மறக்காமல் எந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதிலும் சந்தேகம் கிடையாது. மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ். நன்றி.